கிளாஸ்ல போய் பார்க்கும்போது ஆச்சரியமாக இருக்கிறது. என்ன ஆச்சரியம்னா, அந்த இடத்திலே அதிகமான மாணவர்களாக இருந்தவர்கள் அரபு நாட்டை சேர்ந்தவர்களாக இருக்கிறார்கள், அரபிகளாக இருக்கிறார்கள். ஆமினா சில்மி அவங்களை பொறுத்தவரையில அவங்க அடிக்கடி அவர்களுடைய உரையில சொல்லக்கூடிய ஒரு விவகாரம் என்னன்னா, நான் முஸ்லிம் என்று சொல்வதில் பெருமை கொள்கிறேன், இஸ்லாம் என்பது என்னுடைய இதய துடிப்பு. கிறித்தவம் பற்றிய பிரச்சாரங்களை செய்தால் மாத்திரம் போதாது, மேலதிகமாக நம்ம என்ன பண்ணணும்னா அவர்களுடைய இஸ்லாத்தை படித்து அதில் இருக்கக்கூடிய குறைகளை கண்டுபிடிக்க வேண்டும். அவருடைய தாயார் நீ என்னுடைய பிள்ளையே இல்லை என்று சொல்லி அவரை வெறுத்து ஒதுக்கி விடுகிறார்கள். நீதிபதி அவர்களிடத்தில் சொல்கிறார், நான் நன்றாக யோசித்து விட்டேன், ஆழமாக சிந்தித்து விட்டேன், இதுவா அதுவா என்று பலமுறை யோசித்து விட்டு சொல்கிறேன். நான் ஏற்றுக்கொண்ட மார்க்கம் எனக்கு முக்கியமானது, நான் ஏற்றுக்கொண்ட நேர்வழியை விட்டு மீண்டும் வழிகேட்டை நோக்கி செல்ல முடியாது, எனவே நான் அதைத்தான் தேர்ந்தெடுக்கிறேன் என்று அழுது கொண்டே நீதிமன்ற படிகளை விட்டு கீழே இறங்கி வருகிறார்கள் ஆமினா சில்மி அவர்கள். குழந்தைகளும் அவர்களை விட்டு சென்று விடுகிறார்கள். கணவரும் இல்லை, தகப்பனாரும் இல்லை, தாயும் இல்லை, சகோதரியும் இல்லை என்கிற நிலையில நான் வெளியே வந்து மீண்டும் இஸ்லாமிய சமூகத்தோடு இணைந்து இஸ்லாமிய பிரச்சாரங்களை ஆரம்பித்தேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு புனிதமிக்க ரமலானுடைய மாதத்திலே ஒவ்வொரு நாளும் மகிழ்ச்சியை தேடிய மனிதர்கள் என்கிற தலைப்பில் புனிதமிக்க இஸ்லாமிய மார்க்கத்தை தங்களுடைய வாழ்க்கை நெறியாக ஏற்றுக்கொண்ட சகோதர சகோதரிகளுடைய வரலாறுகளை பார்த்து வருகிறோம். அந்த அடிப்படையில் இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கிற ஒரு நபர் மிக மிக முக்கியமான ஒரு நபர். அவருடைய வரலாறு மிக மிக இனிமையானது. அவரை பொறுத்தவரையிலே ஒரு கரடுமுரடான பாதையில் இனிமையை சந்தித்தவர் என்றுதான் சொல்ல முடியும். அவர் வேறு யாருமல்ல, அமெரிக்காவைச் சேர்ந்த பிரபல இஸ்லாமிய பிரச்சாரகராக இருக்கக்கூடிய ஆமினா அசில்மி அவர்கள். ஆமினா அசில்மி அவங்களை பொறுத்தவரையில அவங்க அடிக்கடி அவர்களுடைய உரையில சொல்லக்கூடிய ஒரு விவகாரம் என்னன்னா, நான் முஸ்லிம் என்று சொல்வதில் பெருமை கொள்கிறேன், இஸ்லாம் என்பது என்னுடைய இதய துடிப்பு, இஸ்லாம் தான் என்னுடைய பலம், இஸ்லாம் இல்லை என்றால் நானே இல்லை, ஏக இறைவன் அல்லாஹு தாலா எனக்கு நிறைய பலத்தையும் வளத்தையும் அருளையும் செய்துவிட்டான், அதுதான் இந்த இஸ்லாம் எனக்கு கிடைத்தது என்று சொல்லி ஒவ்வொரு உரைகளையும் அவர் மக்களை பார்த்து பேசுகிற அந்த வார்த்தைகள் மிக ஈர்ப்பான ஒரு வார்த்தையாக அவருடைய உரைகளில் பார்க்க முடிகிறது. இப்படி இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட ஆமினா அசில்மி அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட விதம் என்பது ஒரு சடன்லி நடந்த ஒரு விவகாரம், ஒரு ஆக்சிடென்ட்னு கூட நம்ம சொல்ல முடியும். எப்படி அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார்கள் என்று சொன்னால், ஒரு படிப்பை அவர் தொடர வேண்டும், அதற்கு கணினி மூலமாக கம்ப்யூட்டர் மூலமாக ஒரு கோர்ஸுக்கு அவங்க அப்ளை பண்றாங்க. அப்ளை பண்ணிட்டு அவங்க ஒரு வேறு பயணம் போகவிருந்தது, அந்த பயணத்துக்கு அவங்க போயிட்டாங்க.
போனதுக்கு பிறகு இரண்டு வாரங்களை தாண்டி மீண்டும் அவங்க வீட்டுக்கு வர்றாங்க. வீட்டுக்கு வந்து நம்ம படிப்பை தொடர வேண்டி இருக்குது. குறிப்பாக அந்த படிப்பு அவங்களுக்கு வேறு படிப்புகளை தொடர முடியாது. அவங்க எதுக்கு அப்ளை பண்ணாங்களோ அதை மட்டும் தான் தொடர முடியும். ஏன்னா அதுக்கு ஒரு ஸ்காலர்ஷிப் அவங்களுக்கு கிடைக்கிறதாக இருந்தது. என்ன படிப்பு நம்ம படிக்கிறதுக்கு ஆரம்பிப்போம்னு உள்ள போய் பார்க்கும்போது அவங்க எதை படிக்கணும்னு அப்ளை பண்ணியிருந்தாங்களோ அது தவறுதலாக வேறு ஒரு பாடமாக அப்ளை ஆகி இருக்கிறது. எது எப்படி போனாலும் அவர்கள் இந்த பாடத்தை விட முடியாது. ஆனால் அவருக்கு ஏற்பட்ட மிகப்பெரிய சங்கடம் என்னன்னா, ஓகே நம்ம இதுக்கு போறதா இல்லையான்னு யோசிச்சுட்டு அடுத்த நாள் கிளாஸுக்கு போறாங்க. கிளாஸ்ல போய் பார்க்கும்போது ஆச்சரியமாக இருக்கிறது. என்ன ஆச்சரியம்னா, அந்த இடத்திலே அதிகமான மாணவர்களாக இருந்தவர்கள் அரபு நாட்டை சேர்ந்தவர்களாக இருக்கிறார்கள், அரபிகளாக இருக்கிறார்கள். அரபு நாட்டிலிருந்து குடியேறிய சகோதரர்கள் அமெரிக்காவிலே வாழ்கிறார்கள். அவர்களுடைய குழந்தைகள் தான் மாணவர்களாக இருக்கிற போது அப்படியே முகத்தை அடிச்ச மாதிரி கிளாஸை விட்டு வெளியே வந்துடுறாங்க. வந்தவங்க வீட்டில் வந்து ஒரு மாதிரியாகவே இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட இரண்டு நாட்கள் நான் என்னுடைய வீட்டின் என்னுடைய அறையிலிருந்து வெளிவருவதற்கே யோசித்துக் கொண்டிருந்தேன். என்னுடைய கணவரிடத்தில் போய் புலம்பிக் கொண்டிருந்தேன். நான் அவங்களோடு போய் படிக்கிறதா? மனிதர்களா அவர்கள்? காட்டு மிராண்டிகள், அரபிகளோடு யாராவது படிப்பார்களா? நாகரிகமற்றவர்கள் என்றெல்லாம் அவர்களை பற்றி பேசிக் கொண்டிருந்தேன். காரணம் என்னன்னா, எங்களுக்கு மேற்கு ஊடகங்கள் அரபிகளை பற்றி அப்படித்தான் கற்றுத்தந்தது. இன்னைக்கு மாத்தானே சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அரபிகள் என்றால் காட்டு மிராண்டிகள், அரபிகள் என்றால் ஒரு மாதிரியானவங்க, அரபிகள் என்றால் கொடூரமானவர்கள், அரபிகள் என்றால் பெண் அடிமைத்தனம் செய்யக்கூடியவர்கள் என்று இஸ்லாத்தை அசிங்கப்படுத்த வேண்டும் என்பதற்காக அரபிகளையும் சேர்த்து அவர்கள் இந்த வார்த்தைகளை சொல்வதை எல்லா ஊடகங்களையும் நம்ம பார்க்க முடியும். அப்படித்தான் நான் அவர்களை பற்றி அறிந்து கொண்டிருந்த நேரத்தில் என்னுடைய கணவர் மட்டும்தான் எனக்கு ஆறுதல். அவர் என்ன சொன்னார்னா, எது எப்படியோ இப்போ நீங்க கிளாஸுக்கு அப்ளை பண்ணிட்டீங்க, அவங்களோட தான் படிக்க வேண்டி இருக்குது, இந்த கிளாஸ் நமக்கு முக்கியம், அவங்கள ஏன் நீங்க பார்க்குறீங்க, நீங்க போய் படிங்க என்று சொல்லி எனக்கு ஆறுதல் சொன்னார். சரி, நான் அவர்களோடு படிப்பது என்று முடிவெடுத்தாலும் என்ன முடிவை எக்ஸ்ட்ரா எடுத்தேன்னா, நான் அவர்களுக்கு கிறிஸ்தவத்தை போதிப்பேன், அவர்களை கிறிஸ்தவர்களாக மாற்றுவேனே தவிர வேறு வழி இல்லை, அதை செய்வோம் என்று சொல்லி நான் நேராக கிளம்பி கிளாஸுக்கு போயிட்டேன். கிளாஸில் இருக்கக்கூடிய மாணவர்களோடு அடிக்கடி நான் பேசுவேன், இயேசுநாதரை பற்றி பேசுவேன், ஜீசஸுடைய செய்திகளை அவர்களோடு பகிர்ந்து கொள்வேன், கிறிஸ்தவம் பற்றிய செய்திகளை எல்லாம் அவர்களோடு பகிர்ந்து கொள்வேன். காது கொடுத்து அமைதியாக கேட்பார்கள், எதை சொன்னாலும் கிரகித்து கேட்டுக்கொண்டிருப்பார்கள். ஆனால் எந்த ரியாக்ஷனும் பண்ண மாட்டாங்க, எனக்கு திட்ட மாட்டார்கள், என்னை துன்புறுத்த மாட்டார்கள், எனக்கு ஏச மாட்டாங்க, என்ன கோபமாக வெறுத்து போய் பார்க்க மாட்டாங்க. அழகாக காது கொடுத்து கேட்டுவிட்டு அடுத்த வேலையை பார்க்க சென்று விடுவார்கள். காரணம் என்னன்னா, அவர்களுடைய உள்ளத்தில் ஆழமாக ஈமான் இருக்கிறது. ஜீசஸை பற்றிய, ஈசா நபியை பற்றிய உண்மையான தரவுகள் அவர்களுக்கு தெரிந்திருந்தது. இவர் ஜீசஸை இறைவனுடைய குமாரராக படித்துக் கொடுக்கிற போது, மகனாக படித்துக் கொடுக்கிற போது ஆல்ரெடி அவரை நாங்கள் நபின்னு ஏத்துக்கிட்டு இருக்கிறோம். இறைவனுக்கு எப்படி பிள்ளை இருக்கும், பிள்ளையை பெற்றவன் எப்படி இறைவனாக இருக்க முடியும் என்கிற மிக தெளிவான சிந்தனையில் அந்த அரபிய மாணவர்கள் இருந்ததால் என்னை அவர்கள் சட்டை செய்யவில்லை, எனக்கு எதிராக எதையுமே பேசல. அவங்க அவங்களோட பாட்டுக்கு கேட்டுக்கிட்டு போய்கிட்டே இருந்தாங்க. இந்த பணி தொடர்ந்து கொண்டே இருக்கும் போது ஒரு நாள் நான் என்ன யோசிச்சேன்னா, நம்ம அவங்களை கிறிஸ்தவத்திற்கு எடுக்க வேண்டும் என்றால் கிறிஸ்தவம் பற்றிய பிரச்சாரங்களை செய்தால் மாத்திரம் போதாது, மேலதிகமாக நம்ம என்ன பண்ணணும்னா அவர்களுடைய இஸ்லாத்தை படித்து அதில் இருக்கக்கூடிய குறைகளை கண்டுபிடிக்க வேண்டும். இறைவன் என்று அவர்கள் நம்புகிற அல்லாஹுவை குறைப்படுத்துவதற்குரிய லூப் சைட் ஏதாவது இருக்குதான்னு நம்ம தேடணும். முகமது நபி அவர்களை பிழையாக காண்பிப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறதா என்று பார்க்க வேண்டும். இஸ்லாம் சொல்லக்கூடிய தத்துவங்களை எதிர்த்து விமர்சிப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறதா என்று தேட வேண்டும். எனவே நமக்கு QURAN தேவை என்று இருக்கும்போது அந்த கிளாஸ்ல இருக்கக்கூடிய ஒரு அரபு மாணவர் என்ன பண்றாருன்னா, ஆமினா அசில்மி அவர்களுக்கு QURAN ஐயும் இரண்டு மூன்று புத்தகங்களையும் கொண்டு வந்து அன்பளிப்பு செய்கிறார். நான் அதை படிக்க ஆரம்பித்தேன், தொடர்ந்து படிக்க ஆரம்பித்தேன். கிட்டத்தட்ட ஒன்றரை ஆண்டுகளுக்குள்ளாக பதினைந்துக்கு மேற்பட்ட இஸ்லாமிய புத்தகங்களையும் திருமறை QURAN ஐயும் நான் படித்து முடித்து விட்டேன். இப்பதான் ஃபைட் பேட்டில் ஆரம்பிக்குது. என்ன ஆரம்பிக்குதுன்னு சொன்னா, நான் QURAN ஐ படிக்க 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 என்னுள் மாற்றம் வர ஆரம்பிக்கிறது. என்னை அறியாமலே நான் மாறிக்கொண்டிருக்கிறேன். என்னுடைய கணவர் அதை அனுமானித்து விட்டார். கணவர் எப்படி அனுமானிக்க ஆரம்பிக்கிறாருன்னா, வளமையில் நாங்கள் என்ன பண்ணுவோம்னா, ஒரு லீவு நாள் கிடைச்சதுன்னு சொன்னா விடுமுறை நாட்களில் பாருக்கு போவோம், பப்புக்கு போவோம். இது எங்களுடைய அன்றாட வாடிக்கையாக இருந்தது. அதே நேரத்தில் பன்றி இறைச்சியை உணவாக உட்கொள்வோம். ஆனால் நான் QURAN படிக்க ஆரம்பித்ததிலிருந்து, இஸ்லாம் படிக்க ஆரம்பித்ததிலிருந்து அவங்க பப்புக்கு போகிறத நிறுத்திட்டாங்க, பாருக்கு போகிறத நிறுத்திட்டாங்க, மது அருந்துவதை நிறுத்தி விட்டார்கள், பன்றி இறைச்சி சாப்பிடுவதெல்லாம் நிறுத்தி விட்டார்கள். அப்பொழுதெல்லாம் கணவர் மீண்டும் மீண்டும் என்ன சொன்னார்னா, நீங்க மாறிக்கிட்டே இருக்கிறீங்க, இந்த மாற்றம் எனக்கு பிடிக்கவில்லை என்று என்னை வலியுறுத்தி கொண்டே இருந்தார். எத்தனையோ முறை திரும்ப திரும்ப ஆமினா அசில்மி அவர்களுக்கு சொல்லி பார்க்கிறார், அவர் கேட்கவில்லை. இறுதியாக அவர் அவர்களுக்கு விவாகரத்து வழங்கிவிட்டு பிரிந்து சென்று விட்டார். பிரிந்து சென்றதற்கு பிறகு கணவனை இழக்கிறார்கள் ஆமினா அசில்மி அவர்கள். பிற்பட்ட நாட்களில் மீண்டும் மீண்டும் இஸ்லாத்தையே அவர்கள் படித்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த நேரத்தில் தான் ஆமினா அசில்மி சகோதரி அவர்களுக்கு அஷேக் அப்துல் அசீஸ் என்கிற ஒருவருடைய அறிமுகம் கிடைக்கிறது. இவர் எப்படிப்பட்ட நபர்னா, இஸ்லாத்தை பற்றி நன்றாகவே தெரிந்திருந்தார். எந்த கேள்வி கேட்டாலும் சிரித்த முகத்தோடு பதில் சொல்லக்கூடிய ஒருவர். ஏன் நீங்க இப்படி ஒரு கேள்வி கேட்கிறீங்க, இப்படியெல்லாம் ஒரு மதத்தை பற்றி கேள்வி கேட்கலாமா என்றெல்லாம் என்னிடத்தில் கேட்கிற ஒருவர் அல்ல. நான் எவ்வளவு ஆழமான அசிங்கமான கேள்விகளை கேட்டாலும் அப்துல் அசீஸ் அவர்கள் எனக்கு மிக தெளிவான, நளினமான, லாஜிக்கான ஏற்றுக்கொள்கிற பதில்களை சொல்லிக்கொண்டே இருந்தார். அவர் மூலமாக நான் இஸ்லாத்தினுடைய பல பகுதிகளையும் கேள்வி கேட்டு கேள்வி கேட்டு படித்துக் கொண்டே இருந்தேன் என்கிறார்கள் ஆமினா அசில்மி அவர்கள். இப்படியே கேள்விகள் கேட்பதும் இஸ்லாத்தை அறிவதுமாக தெரிந்தவருக்கு இறுதியில அப்துல் அசீஸ் அவர்களுக்கும் அவர்களுடைய சகோதரர்களுக்கும் அவர்களுடைய நண்பர்களுக்கும் முன்னிலையில இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வது என்கிற முடிவை எடுக்கிறார். இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார்கள். இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதற்கு பிறகுதான் அவருடைய வாழ்க்கையினுடைய பல கடினமான பகுதிகளை அவர்கள் சந்திக்க வேண்டி இருந்தது. ஆமினா அசில்மி அவங்க சொல்றாங்க, நான் இஸ்லாத்தை ஏத்துக்கிறேனுங்கிற ஒரு நிலை எடுக்கும் போது இஸ்லாத்துக்கு என்னில் எந்த தேவையும் இருப்பதாக நான் உணரவில்லை. ஆனால் இஸ்லாத்தை நான் படித்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதில் இருந்து என்னுடைய வாழ்க்கையை நான் பார்க்கும்போது மனது அப்படியே நிம்மதியாக இருந்தது, மனது அமைதி கண்டது. என்னுடைய வாழ்க்கையின் ஒரு திருப்பமாக எல்லாவற்றையுமே நான் உணர ஆரம்பித்து விட்டேன். என்னுடைய வாழ்க்கையே மாற ஆரம்பித்துக் கொண்டிருந்தது என்று இஸ்லாத்திற்கு பிறகுண்டான அந்த சடன்லி மாற்றத்தை பற்றி விவரிக்கும் போது ஆமினா அசில்மி அவர்கள் பூரித்து போய் இந்த கருத்துக்களை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நேரத்தில் தான் குடும்பத்துக்கு மத்தியில் எதிர்ப்புகள் ஏற்படுகிறது.
ஒருவர் சத்தியத்தை ஏற்றுக்கொள்கிறார், ஏகத்துவத்தை ஏற்றுக்கொள்கிறார், இதுதான் உண்மை என்பதை ஏற்றுக்கொள்கிற போது அவரை சுற்றி இருக்கக்கூடியவர்கள் அவரை ஒன்று அரவணைப்பார்கள், இல்லை என்றால் மொத்தமாக வெறுத்து ஒதுக்குவார்கள். இந்த நேரத்தில் ஆமினா சில்மி சகோதரி அவர்களுக்கு ஏற்பட்டது மொத்தமாக அவரை வெறுத்து ஒதுக்குவதற்கு அவர்களுடைய ஃபேமிலி தயாராகிட்டாங்க. எந்த அளவுக்குன்னு சொன்னா, அவருடைய தாயார் நீ என்னுடைய பிள்ளையே இல்லை என்று சொல்லி அவரை வெறுத்து ஒதுக்கி விடுகிறார்கள். அவருடைய அன்பு சகோதரி, என்னுடைய சகோதரிக்கு மனநிலை பாதிக்கப்பட்டு விட்டது, இவளை ஒரு மனநல மருத்துவமனையில் சேர்த்து மருத்துவம் பார்க்க வேண்டும் என்று என்னை ஒரு பைத்தியத்தை போன்று அவள் வழி நடத்தினார். என்னுடைய தகப்பனாரை பொறுத்தவரையிலே நீ இஸ்லாத்தை விடலைன்னா உன்னை கொன்னே புடுவேன் என்று சொல்லி எனக்கு கொலை மிரட்டல் விடுத்தார்கள். என்னுடைய கணவர் என்னை விட்டு பிரிந்தே போய்விட்டார். கணவனை இழக்கிறார்கள், தகப்பனை இழக்கிறார்கள், தாயை இழக்கிறார்கள், கூட இருந்த சகோதரியை இழக்கிறார்கள், அத்தனை பேரையுமே இழந்து விடுகிறார்கள் ஆமினா அசில்மி அவர்கள். யாருக்கும் வாழ்க்கையில் ஏற்படக்கூடாத கஷ்டமான துன்பகரமான ஒரு நிகழ்வு இது. இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்ட ஒரு சில நாட்கள்லேயே நான் ஹிஜாப் அணிய ஆரம்பித்து விட்டேன். என்னுடைய ஆடை முழுவதுமாக மாற்றம் கண்டுவிட்டது. இதை பார்த்த என்னுடைய நண்பர்கள், என்னுடைய தோழர்கள், என்னோடு நெருங்கி இருந்தவர்கள் எல்லாம் இன்னும் அதிகமாக என்னை விட்டு விலக ஆரம்பித்தார்கள். அவர்கள் மாத்திரம் விலகவில்லை, எனக்கு தொழில் தந்தவர் கூட என்னுடைய தொழிலை பறித்து கொண்டார். தொழிலை இழந்தேன், என்னுடைய நண்பர்களை இழந்தேன், என்னுடைய உறவுகளை இழந்தேன், என்னுடைய பெற்றெடுத்த தாய் தகப்பனை கூட நான் இழந்தேன் இந்த இஸ்லாமிய மார்க்கத்திற்காக என்று அவர் தன்னுடைய வரலாற்றை பற்றி சொல்லுகிற போது ஒரு நெகிழ்ச்சியான தருணமாக அது மாறிவிடுகிறது. இந்த மாதிரியான நேரத்தில் ஆமினா அசில்மி அவர்களுக்கு வாழ்க்கையிலே ஏற்பட்ட மிக இக்கட்டான ஒரு காரணமாக, வாழ்க்கையிலே ஏற்பட்ட மிக இக்கட்டான ஒரு காலகட்டமாக ஒரு இருபது நிமிடங்களை அவர்கள் சொல்கிறார்கள். அது என்ன இருபது நிமிடங்கள் என்றால், தன்னுடைய கணவர் தன்னை விட்டு பிரிந்து போனதற்கு பிறகு குழந்தை வேண்டும் என்று வழக்கு தொடுக்கிறார். நீதிமன்ற படியேறுகிறார் ஆமினா சில்மி அவர்கள். நீதிமன்றத்திலே இரண்டு தரப்புக்கும் இடையில வழக்கு விசாரணைகள் நடைபெறுகிற போது அந்த காலகட்டம் இஸ்லாத்தை பற்றி மேற்குலகு பயங்கரமாக பேசிக் கொண்டிருந்த காலகட்டம் என்பதால் நீதிபதி எனக்கு ஒரு தீர்ப்பை சொன்னார், எனக்கு ஒரு ஆலோசனையை சொன்னார். என்ன ஆலோசனையை சொன்னார்னா, ஆமினா உங்களுக்கு ரெண்டு சாய்ஸ் இருக்குது. முதலாவது சாய்ஸ் என்னன்னு சொன்னா, நீங்கள் இஸ்லாத்தை விட்டுவிட்டு உங்கள் கணவரோடு சேர்ந்து உங்கள் குழந்தைகளோடு அன்பாக வாழுவது, பழகுவது, உங்கள் வாழ்க்கையை கடத்துவது. இரண்டாவது சாய்ஸ் என்னன்னு சொன்னா, இல்லை என்றால் உங்கள் கணவரை விட்டு நீங்கள் பிரிய வேண்டும், உங்கள் குழந்தைகள் உங்களுக்கு கிடைக்காது, கணவரோடு தான் குழந்தைகள் அனுப்பப்படுவார்கள். உங்களுக்கு ISLAM வேண்டும் என்றால் குழந்தைகளும் கணவரும் கிடைக்க மாட்டார்கள், குழந்தைகளும் கணவரும் வேண்டும் என்றால் உங்களுக்கு ISLAM இருக்கக்கூடாது. நீங்கள் எதை தேர்ந்தெடுக்கிறீர்கள்? உங்களுக்கு இருபது நிமிடங்கள் நேரம் தருகிறோம் என்று நீதிமன்றம் அவர்களுக்கு இருபது நிமிடங்கள் நேரம் கொடுக்கிறது. யோசிக்கிறாரு, யோசிச்சுக்கிட்டே இருக்கிறாரு. குழந்தையும் கணவரும் அன்பும் பாசமுமா, அல்லது நான் புரிந்து ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய என்னுடைய மறுமைக்கு வெற்றியாக அமைக்கக்கூடிய புனிதமிக்க இஸ்லாமிய மார்க்கமா, இஸ்லாமா குடும்பமா, குடும்பமா இஸ்லாமா என்பதை மீண்டும் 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 யோசிச்சுக்கிட்டு நீதிமன்றத்தில் இருபது நிமிடங்கள் தாண்டுகிறது. நீதிபதி அவர்களிடத்தில் சொல்கிறார், நான் நன்றாக யோசித்து விட்டேன், ஆழமாக சிந்தித்து விட்டேன், இதுவா அதுவா என்று பலமுறை யோசித்து விட்டு சொல்கிறேன். நான் ஏற்றுக்கொண்ட மார்க்கம் எனக்கு முக்கியமானது. நான் ஏற்றுக்கொண்ட நேர்வழியை விட்டு மீண்டும் வழிகேட்டை நோக்கி செல்ல முடியாது. எனவே நான் அதைத்தான் தேர்ந்தெடுக்கிறேன் என்று அழுது கொண்டே நீதிமன்ற படிகளை விட்டு கீழே இறங்கி வருகிறார்கள் ஆமினா சில்மி அவர்கள். குழந்தைகளும் அவர்களை விட்டு சென்று விடுகிறார்கள். கணவரும் இல்லை, தகப்பனாரும் இல்லை, தாயும் இல்லை, சகோதரியும் இல்லை என்கிற நிலையில நான் வெளியே வந்து மீண்டும் இஸ்லாமிய சமூகத்தோடு இணைந்து இஸ்லாமிய பிரச்சாரங்களை ஆரம்பித்தேன். இறைவன் எனக்கு வழிகாட்டுவான் என்று நம்பினேன். எனக்கு நிம்மதிக்கு மேல் நிம்மதி கிடைத்து கொண்டே இருந்தது. இவ்வளவு இழப்புகள் எனக்கு ஏற்பட்டும் நிம்மதியை அது சீர்குலைக்கவில்லை. ISLAM தான் எனக்கு நிம்மதியாக இருந்தது. அடிக்கடி QURAN ஐ புரட்டுகிறேன், நபிகள் நாயகத்துடைய வாழ்க்கை வழிமுறைகளை பார்க்கிறேன், அவர்கள் சந்தித்த சோதனைகளை எல்லாம் பார்க்கிறேன். அப்படியே உள்ளம் பூரித்து போய்விடுகிறது, அமைதி காண்கிறது. நான் இஸ்லாத்தின் பக்கமே விரைந்து கொண்டிருக்கிறேன். எனவே இந்த இழப்புகள் எல்லாம் எனக்கு அற்பமானதாக மாறிவிடுகிறது என்கிறார்கள் ஆமினா சில்மி அவர்கள். உள்ள போய் பார்க்கலாமா?
பார்க்கலாம். இதுக்குள்ள எனக்கு ரெண்டு வைக்கல, சும்மா அதை இதை
ஓ பா,
நாங்கள் ரெண்டு பேர் தானே இது அதுக்காக இதுக்கு.
அதுதானே. இதுதான் இவங்களோட ரியல் வீடு. ஆனால் இங்கே இருக்க முடியல. முன்னாடி ஒரு வீடு அவங்க வச்சிருந்ததுனால கொஞ்சம் சின்ன சின்ன திருத்த பணிகளை செஞ்சு மகளோட சேர்ந்து இப்போ அவர் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாரு.
ஆமாம்,
அறுபத்தி அஞ்சு வயசு, திடகாத்திரமாக தான் இருக்கிறீங்க.
இருக்குது.
எஸ், ஆமாம். சரி, அல்லாஹ் உங்களுக்கு அருள் புரிவான். ஆடு மேய்க்க காலையில் போயிடுவீங்களோ?
பத்து மணி மட்டும் போவேன்.
போய்
போய் பின்னர் அஞ்சு
இப்போ ஆடு மேய்க்க போகிற இடத்துல இப்போ நாங்கள் கேள்விப்படுறோம் இந்த யானை அடிக்கிற கதையெல்லாம். அப்போ என்ன செய்விய?
அதெல்லாம் பார்த்து போகிறோம் நான்.
அப்படி அப்படி சம்பவங்கள் நடந்திருக்கா உங்களுக்கும்?
இல்லை, எனக்கு அப்படி ஒன்றும் நடக்கலை. நான் இல்லை, ஒன்றும் நடக்கலை.
அல்லாஹ் இது வரைக்குமா? சரி சரி, அல்லாஹ் காப்பாற்றுவான். இது நம்ம இந்த இந்த திட்டம் அல்லாஹ் வெற்றி பெற வைக்கணும்னு அல்லாஹ்ட்ட துவா கேளுங்க இன்ஷா அல்லாஹ்.
இன்ஷா
பார்க்குற சகோதரர்கள் நிலைமையை நீங்கள் பார்த்துருப்பீங்க. ரமலானுடைய காலம்ங்கிறதுனால உங்களால் முடிஞ்ச உதவிகளை வாரி வழங்குங்க. ஜக்காத் தான தர்மத்தை தாங்க. இவங்களால் இவங்களுக்கு நம்மளால் எப்படி ஒரு ஒரு சின்ன அளவுக்கு உண்டான ஒரு சொந்த வீட்டை அமைச்சு கொடுக்க முடியும்னாலும் அது பெரிய ஒரு உதவியாக இருக்கும். நீங்கள் ஏதாவது சொல்கிறீங்களா மக்களுக்கு?
ஆ
ஏதாவது சொல்கிறீங்களா மக்களுக்கு? பேசுகிறீங்களா?
ஓ, எனக்கு இந்த உதவியை செய்து தந்தால் மிச்சம் ஒரு உதவியாக இருக்கும்.
ம், அறுபத்தஞ்சு வயசு ஆயிடுச்சுல்ல.
ஓ,
சரி, மக்கள் அல்லாஹ் கைவிட மாட்டான், ப்ளஸ் மக்களும் உங்களை கைவிட மாட்டாங்க.
கை கை விடணும்.
அந்த நம்பிக்கையில் இருப்போம். நம்ம நம்முடைய ஒரு முயற்சி, இந்த முயற்சி வெற்றி பெறுவதற்கு அல்லாஹ் அருள் புரிவான் இன்ஷா அல்லாஹ்.
இன்ஷா
சரியா?
இன்ஷா அல்லாஹ்.
இப்போ நம்ம நிற்கக்கூடிய இந்த இடத்துல இந்த கையால் இப்படி தொடுற அளவுக்கு பாருங்க, கொஞ்சம் போனால் எனக்கு அந்த அவங்க முகடை வந்து தொற்றலாம், இதெல்லாம் தொட முடியும். இந்த தகரத்தை போட்டு தான் அவங்க வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க. இதுக்குள்ளே நமக்கு நிற்கவே முடியலை. ஆனால் அவங்க வாழ்க்கை இதுக்குள்ளே தான் கடத்துக்கிறாங்கன்னு சொல்லும்போது சுற்றி வரையும் தகரத்தை தான் அடிச்சிருக்கிறாங்க.
நம்மெல்லாம் சாதாரண சூட்டுக்கே ஏசி இல்லாமல் இருக்க முடியலை என்று யோசிக்கிற நேரத்தில் இவங்க ஏசியினோட கற்பனை கூட பண்ண முடியாது. சூடு, அந்த சூட்டை எப்படி குறைக்கலாம் சின்ன அளவுலங்கிறது மட்டும்தான் அவங்களோட கற்பனையாக இருக்குமே தவிர வேறு எதையுமே அவங்களால செய்ய முடியாத ஒரு நிலை இருக்கிறாங்க. அல்லாஹ் போதுமானவன். நீங்கள் உங்களால் முடிந்த தான தர்மங்களை செய்கிற போது இதற்கெல்லாம் நம்மால் முடிந்த ஒரு தீர்வுகளை நாம் கொடுக்க முடியும் இன்ஷா அல்லாஹ். இந்த மாதிரியான நேரத்தில் அவங்க கையில் எடுத்த ஆயுதம் என்ன தெரியுமா? அவர்கள் சொல்லுகிறார்கள், என்னை விட்டு அத்தனை பேரும் பிரிந்து போனாலும் நான் அவர்கள் மீது வெறுப்பு காட்டவில்லை, அவர்களை நான் வெறுக்கவில்லை, அவர்களை ஒதுக்கவில்லை, நான் முடிந்த அளவுக்கு அவர்களோடு ஒட்டி ஒட்டி போக நினைத்தேன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் ஒருவர் வந்து கேட்பார், இறைவனுடைய தூதர் அவர்களே, நான் என்னுடைய உறவுகளோடு ஒட்டி ஒட்டி செல்கிறேன், அவர்கள் என்னை வெட்டி வெட்டி செல்கிறார்கள், நான் எப்படி கௌரவத்தை மீறி அவர்களோடு போவது என்று சொல்லும் போது அவர் உன்னை வெட்டி வெட்டி சென்றாலும் நீ ஒட்டி ஒட்டியே செல்ல வேண்டும். காரணம் என்ன தெரியுமா? நீ அவர்களோடு நெருங்கி நெருங்கி போகும்போது சுடு சாம்பலை அவர்களுடைய வாயிலே திணிப்பதற்கு நிகரானது. விட்டு போயிடாத, உறவுகளோடு சேர்ந்து நடந்துக்க. கொள்கை என்பது தனியானது, ISLAM என்பது தனியானது. அதற்காக உறவுகளை விட்டு பிரிந்துவிட தேவையில்லை, அவர்களோடு இணைந்து பயணியுங்கள், அப்பொழுதுதானே ISLAM அவர்களுக்கும் கிடைக்கும். ஆமினா அசில்மி அவர்கள் எடுத்த ஆயுதம் அதுதான். அன்பு, கருணை, பாசம், நன்னடத்தை, நல்ல குணங்களை கையிலே எடுத்தார்கள். என்னுடைய குடும்பத்தாரோடு நான் அன்பை காட்டிக்கொண்டே இருந்தேன். அவர்கள் என்னை வெறுக்கிற போதெல்லாம் நான் அவர்களோடு இணங்கி இணங்கி போய்க்கொண்டே இருந்தேன். இப்படியே நான் போனதில் எனக்கு கிடைத்த பரிசு என்ன தெரியுமா? என்னுடைய இஸ்லாமிய பிரச்சாரங்களை பார்த்து, என்னுடைய நடத்தையை பார்த்து, என்னுடைய பண்பாட்டை பார்த்து, நான் சொல்லுகிற கருத்துக்களை பார்த்து, QURAN ஐ பார்த்து என்னுடைய குடும்பத்திலிருந்து முதன்முறையாக இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டது என்னுடைய பாட்டி தான். அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிற போது அவர்களுக்கு வயது சரியாக நூறாக இருந்தது. நூறு வயதிலே ஆமினா அசில்மி அவர்களுடைய பாட்டிக்கு ஆமினா மூலமாக ISLAM கிடைக்கிறது. சுபஹானல்லாஹ். அல்லாஹ் அவர்களுக்கு அந்த பாக்கியத்தை கொடுக்கிறார். நான் அவர்களுக்கு கலிமாவை சொல்லிக் கொடுத்து இஸ்லாத்தில் அவர்களை இணைத்துக் கொண்டேன் என்கிறார்கள் ஆமினா அவர்கள். அடுத்ததாக இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட நபர் யாருன்னு சொன்னா அவங்களோட குடும்பத்தில் அவருடைய தகப்பனார் அவர்கள். இவர்தான் ஆமினாவை இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதற்காக கொலை செய்வேன் என்று சொன்னார். அவர் ஆமினாவிடத்தில் வந்து, மகளே, நீங்கள் சொன்னதுதான் சரியானது, நீங்கள் ஏற்றுக்கொண்ட பாதை தான் மிக தெளிவானது, QURAN தான் நமக்குடைய வழிகாட்டி, எனவே நான் அதை ஏற்றுக்கொள்கிறேன், ஆனால் தாயிடத்தில் சொல்லிவிடாதே என்று சொல்லி தாய்க்கு தெரியாமல் தகப்பனார் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார்கள். இவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு ஒரு சில நாட்கள் கடக்கிற போது தாயார் வந்து சொல்கிறார்கள், மகளே, உன்னிடத்தில் ஒரு விஷயத்தை கேட்க வேண்டும், என்னம்மா சொல்லுங்க என்று சொல்லி கேட்கும்போது, இஸ்லாத்தை ஏத்துக்கிறேன்னா என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்கிறாங்க. உடனே நான் என் தாயாருக்கு பூரித்து போய் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்கான அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் ரசூலுல்லாஹ் என்கிற அந்த வார்த்தைகளை அவருக்கு கற்றுக் கொடுத்தேன். அந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டு உடனடியாக என்னுடைய தாயாரும் இஸ்லாத்தை நோக்கி வந்து விட்டார்கள் என்று அப்படியே அவங்க பூரிச்சு போய் சொல்லுகிற அந்த செய்திகளை படிக்கும் போது நம்முடைய உள்ளங்கள் எல்லாம் கனிந்து விடுகிறது, நம்முடைய மயிர்கள் எல்லாம் கூச்சரிந்து விடுகிறது. இப்படியான ஒரு வாழ்க்கை முறை அவருக்கு கிடைத்தது. அத்தனையும் இழந்து அவருக்கு படிப்படியாக எல்லாம் கிடைத்துக் கொண்டு வருகிறது. தாயார் சொல்கிறார்கள், ஆமினா, நான் இஸ்லாத்துக்கு வந்த செய்தியை உன்னுடைய தகப்பனாரிடத்தில் சொல்லிவிடாதே, உள்ளத்துக்குள் உள்ளாக நான் மகிழ்ச்சி அடைந்தேன்.
ஏன் மகிழ்ச்சி அடைந்தேன் என்றால், என்னுடைய தகப்பனார் ஆல்ரெடி இஸ்லாத்திற்கு வந்து விட்டார்கள் என்பது என்னுடைய தாய்க்கு தெரியவில்லை. அவர் ஆல்ரெடி இஸ்லாமியராக மாறிவிட்டார். இப்பொழுது என்னுடைய தாயார் வருகிறார்கள். இந்த சம்பவங்கள் எல்லாம் நடந்து ஒரு சில நாட்கள் கழிகிறது. என்னுடைய சகோதரி என்னிடத்தில் வருகிறார்கள். இவர் யார் தெரியுமா? இவர்தான் என்னை மனநல மருத்துவரிடத்தில் அழைத்து செல்ல வேண்டும் என்று சொன்னவர். ஆமினாவுக்கு பைத்தியம் முற்றி போய்விட்டது என்று சொன்னவர். அவர் வந்து சொல்கிறார், ஆமினா, நீங்க சொல்றது வித்தியாசமா இருக்குது, உங்களுடைய பிரச்சாரம் வித்தியாசமா இருக்குது, நீங்க சொல்றது தான் சரின்னு தெரியுது, எனவே நானும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறேன், கொஞ்ச நாட்களுக்கு அதை மறைத்து வைத்துக் கொள்வோமே என்கிறார்கள். அப்பொழுதுதான் ஆமினா சில்மி அவர்கள் சொல்கிறார்கள் சகோதரியை பார்த்து, சகோதரி, நீங்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு விட்டீர்கள், இதிலே மறைப்பதற்கு ஒன்றுமே கிடையாது, நீங்கள் யாருக்கும் அஞ்ச வேண்டிய அவசியம் இல்லை, நீங்கள் யாருக்கு அஞ்சுகிறீர்களோ அந்த நம்முடைய தகப்பனார் உங்கள் அனைவருக்கும் முன்பதாக இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். அதே போன்று நீங்கள் எவருக்கு அஞ்சுவீர்களோ அந்த தாயார் தகப்பனாருக்கு அடுத்ததாக இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். என்ன வித்தியாசம் என்றால், அவர்கள் ஒருவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டது இன்னொருவருக்கு தெரியாது என்று சொல்லி மூவரையும் ஒரே இடத்தில் அழைத்து வைத்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட செய்திகளை பகிரங்கப்படுத்துகிறார். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அந்த நிமிடம் ஆமினா அசில்மி அவர்களுடைய குடும்பத்தினுடைய மகிழ்ச்சி வெள்ளத்திற்கு அளவே இருந்திருக்காது. அந்த அளவுக்கு மகிழ்ச்சியிலே பூரித்து போய்விடுகிறார்கள். பதினாறு ஆண்டுகளுக்கு முன்பதாக இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார் ஆமினா அசில்மி என்பதற்காக அவரை விட்டு குழந்தைகளையும் அழைத்து கொண்டு பிரிந்து சென்ற கணவர் பதினாறு ஆண்டுகளுக்கு பிறகு ஆமினாவினுடைய பிரச்சாரத்தை பார்த்து அவரும் மனம் மாறுகிறார். அல்லாஹ்வினுடைய உதவியால் அவரும் ஆமினாவை சந்தித்து நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறேன் என்று சொல்லி புனிதமிக்க இஸ்லாமிய மார்க்கத்தில் நுழைந்தார் என்கிறார்கள் ஆமினா அசில்மி அவர்கள். நான் பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் தீர்வு கிடைத்தது, இறைவன் என்னுடைய கஷ்டங்களை எல்லாம் தீர்த்து வைத்தான், என்னுடைய கணவர், என்னுடைய தாய், என்னுடைய தகப்பன், என்னுடைய சகோதரி அத்தனை பேரையுமே இஸ்லாமியர்களாக என்னிடத்தில் கொண்டு வந்து சேர்த்தான் என்று பூரிப்போடு அவர்கள் பேசுகிற அந்த வார்த்தைகள் நம்மையும் பூரிக்க வைக்கிறது, ஆச்சரியப்பட வைக்கிறது. சகோதரர்களே, இந்த ஆமினா அசில்மி அவர்கள் அமெரிக்காவினுடைய மிக பிரபலமான இஸ்லாமிய பிரச்சாரகர் என்பது மட்டுமல்ல, இவருடைய அமைப்பினுடைய முயற்சி காரணமாகத்தான் பெருநாள் தினத்தை ஒட்டி அமெரிக்காவிலே தபால் தலை வெளியிடப்பட்டது, ஸ்டம்பே வெளியிட்டாங்க. அந்த அளவுக்கு இஸ்லாமியர்களையும் இஸ்லாத்தையும் கொண்டு போய் சேர்ப்பதற்காக முயற்சி செய்யக்கூடிய ஒருவராக ஆமினா அசில்மி அவர்கள் இருக்கிறார்கள். சிஎன்என் தொலைக்காட்சியினுடைய ஒரு ஆய்வறிக்கை பிரகாரம் அமெரிக்காவிலே முஸ்லீம்களாக இருக்கக்கூடியதில் இருபத்தி ஐந்து சதவீதமானவர்கள் இஸ்லாத்தை படித்து கற்று இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்கள். நூறு பேர் இருக்காங்கன்னா அதில் இருபத்தஞ்சு பேர் இஸ்லாத்தை புதிதாக ஏற்றுக்கொண்டவர்கள் என்றும், அதிலே அதிகமானவர்கள் பெண்கள் தான் இருக்கிறார்கள் என்றும் சிஎன்என் உடைய ஆய்வு குறிப்பு சொல்கிறது. சகோதரர்களே, வல்ல ரஹ்மான் ஆமினா அசில்மி அவர்களுக்கு அருள் புரிய வேண்டும், அவருடைய குடும்பத்தாருக்கு அருள் புரிய வேண்டும். அவர் மூலமாக பிரச்சாரத்தை ஏற்றுக்கொண்டு இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடிய சகோதர சகோதரிகளுக்கும் அல்லாஹு தாலா அருள் புரிய வேண்டும் என்கிற பிரார்த்தனைகளோடு நாளை மீண்டும் ஒரு மகிழ்ச்சியை தேடிய மனிதர்களுடைய வரலாற்றில் சந்திப்போம். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.